வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery Business. ஒரு இம்பார்ட்டன்ட் supreme court verdict வந்திருக்கு, அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். ஒரு fraud case, that is bank fraud கேஸை supreme court எப்படி judgement கொடுத்துருக்காங்கன்னா, nearly about 5100 crores அந்த ஃப்ராடு யார் மேலே சுமத்துனாங்களோ அவங்க செட்டில் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. That is December 17க்குள்ள the Sandesara, that is Nitin and Chetan brothers, இவங்க வந்து 5100 crores வந்து டெபாசிட் பண்ணோம் supreme court ரிஜிஸ்ட்ரியில். அப்படி பண்ணால் அவங்க மேலே இம்போஸ் பண்ண, that is இந்த ஃப்ராடுலன் ஆக்டிவிட்டீஸ், அப்புறமேலே அதர் PMLA ஆக்டுக்கு என்னென்ன இது வருமோ அந்த இதெல்லாம் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு லேண்ட்மார்க் judgement அப்படின்னு நான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் வந்து பேங்க்லேருந்து பணத்தை வாங்கி இந்தியா விட்டு ஓடி போயிருக்காங்க. That is the called as a fugitives அப்படின்னு சொல்லணும். இவங்க மேலே வந்து நிறைய அலிகேஷன்ஸ் இருக்குது, நிறைய கேசஸ் வர ஃபைல் பண்ணியிருக்காங்க அண்டர் டிஃப்ரெண்ட் ஆக்ட்ஸில். என்ஃபோர்ஸ்மெண்ட்டு டைரக்டரேட்டாக இருக்கலாம், இல்லாட்டா வந்து மணி லாண்ட்ரிங் ஆக்ட் மூலமாக ஃபைல் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ இவங்களாம் நாட்டை விட்டு ஓடி காணா போயிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. அண்டு இந்த கேஸில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நிதின் அண்ட் சேட்டன் பிரதர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரைவிங் பிஸ்னஸ் வந்து நைஜீரியாவில் பண்ணிகிட்ருக்காங்க. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஆயில். இன்ஃபேக்ட் அவங்க வந்து ஒரு பெரிய ஆயில் ப்ரொடியூசர் ஆல்சோ அப்படின்னு கூட சொல்லணும். இவங்க வந்து ஒரு த்ரைவிங் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கனால இந்த மாதிரி supreme court ஒரு டெசிஷன் எடுத்திருக்கலாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன் நான். அதே சமயத்தில் இந்த லெண்டர்ஸ் இருக்காங்க பாருங்கள், அவங்க கூட இதை வந்து அக்செப்ட் பண்ணி இந்த மாதிரி செட்டில்மெண்ட் is enough அப்படின்னு சொன்னனால supreme court அதை வந்து ஒரு டெட்லைனோட வேர்டிக்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அண்டு இது வந்து பெரிய அமௌண்ட்டு. ஆனால் வேரியஸ் டைம்ஸில் வந்து இந்த பிரதர்ஸ்ட் வந்து வேறு நிறைய கலெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். Nearly about 3507 crores வந்து இந்த பீப்புள் ரெண்டு பேரும் பேங்க்கில் டெபாசிட் பண்ணியிருக்காங்க ஏர்லியராக. And original one time settlement எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 6761 crores. அதுக்காக இவங்க வந்து ஒரு 3507 crores settle பண்ணாங்க.
அதற்கு அப்புறமேல் வந்து அவங்களுடைய அசட்ஸை விற்கிறது மூலமாக நியர்லி ஒரு 1192 crores வர எல்லா கிரெடிட்டர்ஸும் ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. இன் அடிஷன் டு that, இன்னைக்கு கிளைம் வந்து ஒரு 5100 crores வந்து supreme court சொல்லியிருக்காங்க. இதை டெபாசிட் பண்ணால் இவங்க மேலே போட்ட அத்தனை கேஸும் வாபஸ் ஆகப்படும் அப்படின்னு வர கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நல்லதா கெட்டதா, இதனால் என்ன இம்ப்ளிகேஷன் இருக்கும் இன் ஃப்யூச்சரில் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். இந்த கருத்து அத்தனையும் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நான். அண்டு உங்களுக்கு மாறுபட்டு கருத்து இருந்தால் கூட இந்த கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். இப்போ வந்து என்னுடைய வியூ என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன் நான். அதாவது நிறைய ஃபியூஜிட்டிவ்ஸ் இருக்காங்க. இந்தியாவிலேருந்து பணத்தை எடுத்துக்கிட்டு வெளிநாட்டுக்கு ஓடிடுறாங்க. சம் பீப்புள் வந்து இந்தியாவிலேயே தங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இந்த DHFL அப்படின்னு ஒரு நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனி, அவங்கக்கிட்டேருந்து வர வேண்டிய டியூ பார்த்தா நியர்லி 40,000 crores இருக்குது. ஆனால் அவர் இந்தியாவில் தான் இருக்கார். ஸோ அவங்க வந்து ஈவன் ப்ரிசன் டேர்ம் கூட சர்வ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லணும் அந்த ப்ரொமோட்டர்ஸ்லாம். நெக்ஸ்ட் வந்து நிரவ் மோடி அப்படின்ட்டு, அது வந்து அப்சல்யூட் ஃப்ராட் அப்படின்னு நினைக்கிறேன். பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்கில் நியர்லி அபவுட் 12,000 crores வந்து த்ரூ ஃப்ராடுலண்ட் மீன்ஸாக the letter of கிரெடிட்னு சொல்லுவாங்க, அதை வந்து அவைல் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் வந்து இங்கே யூகேல வந்து ப்ரிசன் டேர்ம் வந்து இன்றைக்கி சர்வ் பண்ணிகிட்ருக்காரு. அவருடைய பார்ட்னர் ஆர் அதர் அங்கிள்னு சொல்கிறாங்க, ஷோக்ஷி அப்படின்ட்டு, அவர் வந்து ஃபியூஜிட்டிவாக வந்து இந்த கரிபியன் ஐலண்டில் வந்து ரிசைட் பண்ணிகிட்ருக்காரு. அண்டு கவர்மெண்ட்டோட மெனி ஆக்ஷனும் இது வரைக்கும் ஃப்ரூட்ஃபுல்லாகவும் அமையலை அப்படின்னு சொல்லணும். அப்புறம் வந்து ஃபேமஸ் கேஸ் பார்த்திங்கன்னா விஜய் மலையா, இவர் வந்து இவருடைய கிங் ஃபிஷருக்காக பாரோ பண்ண மணியை வந்து ரீபே பண்ணாதனால இவருடைய இந்தியாவில் இருக்க நிறைய அசட்ஸு அந்த கம்பெனி ஷேர்ஸு அத்தனையும் வந்து இந்த கிரெடிட்டார்ஸ் கூட என்கேஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ ஆக்சுவலாக என்ன டியூ இருக்குன்னு பார்த்தோம்னா maybe only the interest and the penalty மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ இந்த supreme court decision கொடுக்கும்போது ஒன்று சொல்லியிருந்தாங்க, இதை வந்து முன் உதாரணமாக வச்சு மித்தவங்க யாரும் இதே மாதிரி ஒரு செட்டில்மெண்ட்க்கு அணுக முடியாது அப்படின்னு வர சொல்லியிருக்காங்க. பட் வந்து இது வந்து ஒரு ஃபைனல் வேர்டிக்ட் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பட் வந்து இந்த நிதின் அண்டு chetan brothers இதை அவைல் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அண்ட் ஏன்னா டெட்லைன் வந்து December 17. But வந்து இது வந்து it opens a Pandora box அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து நிறைய செட்டில்மெண்ட்டுக்கு அதர் ஃபியூஜிட்டிவ்ஸ்லேருந்து இந்த மாதிரி ஆஃபர் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏற்கனவே விஜய் மல்லையா வந்து நிறைய தடவை supreme court அப்ரோச் பண்ணி ஃபார் செட்டில்மெண்ட்டுக்காக நிறைய தடவை அப்ரோச் பண்ணியிருக்காரு. பட் ஆனால் எந்தவித பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸும் சுப்ரீம் கோர்ட்லேருந்து வரல அப்படின்னு தான் சொல்லணும். மேபி இதை வச்சுக்கிட்டு மேபி அவர் ஃப்யூச்சரில் பர்சியூ பண்ணலாம். அவர் தரப்புலேருந்து என்ன வந்திருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து இருக்கிற டியூஸை கட்டிட்டேன், it is only the question of penalty and interest part of it அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. பட் இந்த மாதிரி வந்து மித்த கண்ட்ரிலாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அமெரிக்கா மாதிரி கண்ட்ரீஸில் வந்து இந்த மாதிரி செட்டில்மெண்ட்டுக்கு பாசிபிள். அண்டு பட் ஆனால் அவங்க ஃபியூஜிட்டிவ்ஸாக இருந்தாங்கன்னா, அவங்க கண்ட்ரி விட்டு ஓடிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, தென் வந்து அமெரிக்கன் கோர்ட் வந்து அதை வந்து லீனியண்ட்டாக எடுக்கிறது இல்லை. ஸோ அமெரிக்காவில் இருந்து ஃபைட் பண்ணி செட்டில் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தால் தென் அமெரிக்கன் கோர்ட்ஸ் வந்து இதை ஒத்துட்டு பர்மிட் பண்ணுறது உண்டு. ஸோ பட் ஆனால் இன் this case பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபியூஜிட்டிவ்ஸ் இருக்கிறனால இது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. பட் இந்த case of Nitin and Chetan Sandesara பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க not only fugitives and India எடுத்த எஃபர்ட், அவங்கள வந்து திருப்பி இந்தியாவுக்கு கொண்டாடுவதற்காக எடுத்த எஃபர்ட் எல்லாம் ஃபெயிலியராக தான் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நைஜீரியன் கவர்மெண்ட் வந்து இதுக்கு கோஆப்ரேட் பண்ணலை அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அவங்க ஒரு த்ரைவிங் பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க வந்து நிறைய ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பராப்ஸ் போத் கிரெடிட்டார்ஸ் அந்த supreme court இந்த மாதிரி செட்டில்மெண்ட்டுக்கு அக்ரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஏர்லியராகவே ஒரு ஒன் டைம் ஆஃபர் செட்டில்மெண்ட் வேறு இருந்துச்சு. அண்டு ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவாக அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சைடில் பார்த்தோம்னா இது பாசிட்டிவ் மாதிரி தான் தெரியுது. ஏன் அப்படின்னா instead of a long drawn out process and litigations இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, இன்ஸ்டெட் ஒரு இம்மிடியட்டாக ஒரு சம் ஃபிகர் கிடைக்குது ஃபார் அ செட்டில்மெண்ட் அப்படின்னு இருக்கப்போதே the bank வந்து can right of, ஏற்கனவே நிறைய ரைட் ஆஃப் பண்ணியிருப்பாங்க. And so some money recover பண்ண முடியுது ரேதர் than uncertain future அப்படின்னு கூட சொல்லலாம். பட் வந்து இந்த மாதிரி கேஸ் பர்சீவ் பண்ணும்போது யாருக்கு பிக்கஸ்ட் கெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல்ஸ்க்கு, lawyers, chartered accountants and other company secretary professionals, அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பூனா அமையுது. பட் ஆனால் அந்த பேங்க்குக்கு வந்து ஃபர்தர் எக்ஸ்பெண்டிச்சர் தான் அப்படின்னு சொல்லணும். ஏற்கனவே அவங்க வந்து they lost lot of money இந்த மாதிரி லோன் கொடுத்து, ஃபர்தராக வந்து ஏன் அவங்க லூஸ் பண்ணணும்? அண்ட் அதே சமயத்தில் ஒரு சம் அமௌண்ட் ஆஃப் மணியை ரெக்கவர் பண்ணுறப்ப தென் வந்து அந்த பேங்க்கோட பேலன்ஸ் ஷீட்டும் பெட்டர் ஆகும் இந்த மாதிரி ரெக்கவரி மூலமாக அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு தரப்பு வாதமாக இருந்தால் கூட, இன்னொரு சைடில் பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து என்ன தூண்டும் அப்படின்னா, இந்த மாதிரி ஃப்ராடு பண்ணுறதுக்கு தூண்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் வந்து அந்த டேஸ் are over now அப்படின்னு தான் சொல்லலாம். அவ்வளோ ஈஸியாக வந்து இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் மணி வந்து பேங்க்குக்கு வந்து கொடுக்கறதில்ல nowadays. And lot of scrutiny இருக்குது. இன்றைக்கி பார்த்தா நிறைய செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் வேறு இருக்குது, like account aggregators, then GST act அப்படின்லாம் சொல்லலாம். அதனால் அந்த ஃப்ராடை வந்து ஈஸியாகவும் குயிக்காகவும் கண்டுபிடிக்க முடியும். அதனால் பேங்க் நினச்சா, எல்லாத்த கிரெடிட்டார்ஸ் நினச்சா ரொம்ப குயிக்காக வந்து இந்த மாதிரி ஃப்ராடை கண்டுபிடிக்க முடியும். அதனால் இந்த லெவலுக்கு மேசிவ் ஸ்கேலில் ஃப்ராடு நடக்குமாங்கிறது மேபி வெரி ரேராக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும் இல்லையா? மேபி the order of the டேயாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம பார்த்தோம், ப்ரீ 2016இல் பார்த்தோம் அப்படின்னா, பிஃபோர் that IBC act அப்படின்னு ஒன்று வந்துச்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா, ஐபிசினா பேசிக்கலி பார்த்தீங்கன்னா இன்சால்வன்சி பேங்க்ரப்சி கோட் அப்படின்ட்டு. அதை பார்த்தோம் அப்படின்னா டெஃபினட்டாக சொல்லலாம். தென் வந்து நிறைய ஃப்ராடு நடந்துட்டு இருந்துச்சு இந்தியாவில். அதனால் பேங்க்ஸு அண்ட் அதர் கிரெடிட்டார்ஸ்லாம் நிறைய மணி லூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அதே மாதிரி நடக்குமா அப்படின்னு பார்த்தா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப குயிக்காக வந்து எனி டிஃபால்ட்டோ இல்லாட்டா பிஸ்னஸ் லாஸையோ அந்த கிரெடிட்டார்ஸ் வந்து ரியலைஸ் பண்ண முடியுது, அண்டு பாயிண்ட் அவுட் பண்ணி அதை ரெக்கவரும் பண்ண முடியுது. இல்லாட்டா வந்து இம்மிடியட்டாக வந்து ஆக்ஷனும் எடுக்க முடியுது நவடேஸு. அதனால் இந்த மாதிரி ஸ்கோப் இருக்கிறனால இந்த மாதிரி வெரி பிக் ஃப்ராடு நடக்குமா இன் ஃபியூச்சர்லான்னு பார்த்தா நடக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதனால் இது வந்து ஒரு ப்ரெசிடெண்ட்டாக இருக்காது இன் ஃபியூச்சர் ஃப்ராடுக்கு அப்படின்னு கூட சொல்லிடலாம். அதே சேம் டைம் இது என்ன காமிக்குது அப்படின்னா, ரெகுலராக நல்லா ரீபே பண்ணுறவங்களுக்கு இது ஒரு ப்ளோ அப்படின்னு கூட சொல்லலாம். ஃப்ராடு பண்ணி செட்டில் பண்ணிட்டு போயிடுறாங்க. பெய்தி the half of the amount டியூவை தான் கொடுக்குறாங்க. பட் வந்து கரெக்டாக பே பண்ணுறவங்களுக்கு வந்து எந்த ரிலீஃபும் கிடைக்கிறது இல்லையே அப்படிங்கிற அந்த மன வருத்தம் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதர்வைஸ் இந்த வேர்டிக்ட் வந்து கரெக்ட் வேர்டிக்ட் மாதிரி தான் எனக்கு தெரியுது. அண்ட் இது வந்து அதர் என்ன ஃபியூஜிட்டிவ்ஸ்க்கும் இது ஒரு வே ஆஃப் செட்டில்மெண்ட் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி நடக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி நடந்தால் நல்லது தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கேஸை வந்து ப்ரொலாங்டாக வச்சுக்கிட்டு இருக்கிறனால யாருக்கும் பெனிஃபிட் கிடையாது. அதை செட்டில் பண்ணுறதுனால ஒரு க்ளோஷருக்கு வருது அப்படின்னு கூட சொல்லலாம். ஃப்யூச்சரில் இந்த லெண்டர்ஸ் வந்து மஸ்ட் பி கேர்ஃபுல்லாக இருக்கணும் லெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. பட் ஆனால் ஒரு பிஸ்னஸே பெரிய ரிஸ்க்கு. அதுவும் எஸ்பெஷலி இந்தியாவில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுங்கிறது இன்னும் எக்ஸ்ட்ரீம்லி ரிஸ்கி ப்ராப்போசிஷன் அப்படின்னு தான் சொல்லணும். அண்டு ஏன்னா இங்கே இருக்க லாஸ்லாம் not designed for a long term. And இந்த டாக்ஸேஷன் சிஸ்டம் கூட பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி மாறிட்டே இருக்கிறதுனாலையும், அண்டு அந்த ரெகுலேஷன் கூட அடிக்கடி மாறிட்டே இருக்கிறனால, அண்டு குயிக்காக வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து நல்லா த்ரைவிங் பிஸ்னஸு கூட லாஸில் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த பிஸ்னஸ் லாஸை வந்து மோஸ்ட்லி வந்து பேங்க் எது மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னா ஃப்ராடுலன் தான் ட்ரீட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் மெயின் ரீசன். ஸோ இதை வந்து செட்ரைட் பண்ணோம் the lenders instead of treating as a fraudulent அது, பட் வந்து they should give a different connotation, there is business loss அப்படின்ட்டு. அப்படி பண்ணால் மேபி இந்த இது மாதிரி பிஸ்னஸ் ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டீஸை வந்து தடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இதுதான் என்னுடைய ஒப்பீனியன். அண்டு உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் கூட அதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.